சார் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா Hand massanger. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எட்டு விதமான அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். அது அப் டு பாட்டம் வரைக்கும், உச்சந்தலையில் தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய வலிகளுக்கு எந்த விதமான மாத்திரை மருந்து எதுவுமே எந்த மெடிசின்ஸும் பண்ணாமல் நம்மள நாமே சரி பண்ணிக்கலாம். எல்லா பெயினும் இமீடியட்டாக பெயின் ரிமூவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அட்டாச்மெண்ட் ஃபேன் ரெகுலேட்டர் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஆன் பண்ணோம்னா ஸ்பீடை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அட்டாச்மெண்ட் எதுக்கு அப்படின்னு சொன்னால் மொத்தம் இந்த மாதிரி எட்டு அட்டாச்மெண்ட் இருக்கும். இந்த attachment only for joint pain. Suppose one சைடாக படுத்துருக்கீங்க, இந்த கழுத்து வலினா கழுத்து வலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கழுத்து வலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம், வித்தவுட் ஆயில்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பெயின் கொடுங்க, இந்த ஷோல்டர் பெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷோல்டர் பெயின். அதே மாதிரி இந்த ஆர்ம்ஸ் பெயின், அந்த ஆர்ம்ஸ் பெயின் யூஸ் பண்ணிக்கலாம். Arms pain, joint pain, leg pain எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப தூரம் வாக் பண்ணிட்டு வரீங்க, இந்த கெண்டைக்கால் வலிக்குதுன்னா இந்த கெண்டைக்கால் வலி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைஸ் பண்ணி பேக் பேக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி உள்ள எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ அந்த ஜாயிண்ட் பெயினுக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட்டு ஃபுல் பாடி massager. அதாவது ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க, ரொம்ப ஹார்டான ஒர்க்காக இருக்குது, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குன்னும் போது குழந்தைகளை ஏறி மீச்சு விட சொல்லுவோம் இல்லையா, அமுக்கி விட சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ண சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த அந்த அட்டாச்மெண்ட் பயன்படுத்தி நம்ம ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக கொடுக்கலாம். இது எல்லாமே நம்மளே செல்ஃபாக பண்ணுறது. இது ஃபுல்லாக அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டயர்ட்னஸ் எல்லாமே இமீடியட்டாக ரிமூவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா நர்வ்ஸ் ஃபுல்லாக சோர்ந்துருக்க நரம்புகளை ஃபுல்லாக சுறுசுறுப்பாக்கி பிளட்டை சர்க்குலேஷன் பண்ணி பெயினை ரிமூவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே செல்ஃபாக எல்லா இடங்களையும் நம்ம எல்லாமே செல்ஃபாக வச்சுக்கலாம். இது யாரும் பண்ணி விட அவசியம் இல்லை, நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இது ஃபுல் பாடி massanger. இது ஃபுல்லாக எல்லா இடங்கள்லாம் ஹோல் பாடியுமே இது ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம், வித்தவுட் ஆயில் இல்லாமல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸு. இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் இந்த அட்டாச்மெண்ட் ஒன்லி பாரு back pain, back pain spinal cord disc ஆகிறது, டிஸ்க் பெயின், அந்த மாதிரி பெயின் யூஸ் பண்ணுறது. இந்த லேடிஸ்லாம் பார்த்து சிசேரியன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணலாம், அந்த மருத்துவ ஊசி போடுவாங்க. அந்த ஊசி குனியை வச்சு போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி பெயின் அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம மெடிசன்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. எந்த இடத்துல வலி இருக்கோ நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை பாயிண்ட் பண்ணி பண்ணுறது. இந்த மாதிரி இடுப்பு வலி, தண்டுவட வலி, இந்த மாதிரி வலிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி டிஸ்க் பெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது L four L size pain சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெயினுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வந்து இந்த அட்டாச்மெண்ட்ஸு, இது ஃபிஃப்த் அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஜென்ஸ் வந்து ஆயில் மசாஜ். அதாவது நம்ம அப்படியே ஆஃபீஸ் போனால் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப தலைவலிக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து டீ காஃபிலாம் சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி டீ காஃபிலாம் சாப்பிடணும் அவசியம் இல்லை. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணி குளிக்கிறீங்க இல்லையா, உடம்புல இருக்க ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நல்ல any other oil, coconut oil, sesame oil, olive oil, இந்த மாதிரி எனி அதர் ஆயில் நல்லா ஃபுல்லாக சொல்லாமல் அப்ளை பண்ணிட்டு இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உடம்புல இருக்க ஹீட் ரெடியூஸ் ஆயிரும். ஸோ ஒற்றை தலைவலி, எட்டு தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி எனி அதர் ப்ராப்ளம் இமீடியட்டாக நீக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப், பொடுகு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. அதே இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆயில் மசாஜ், ஹெட் மசாஜ் நம்ம எல்லாமே செல்ஃபாக பண்ணிக்கலாம். இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. இது அதே மாதிரி போய் இந்த அட்டாச்மெண்ட்டை இந்த மூட்டு வலிக்கு பயன்படுத்திக்கலாம். மூட்டு வலிக்கு ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூட்டில் கூடிய அந்த கை மூ கை முட்டு, கால் மூட்டு, இந்த மூட்டு வலியில் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளாஸ்மா சவ்வில் ஆயில் இறங்குறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இமீடியட்டாக பெயின் ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி மூட்டு வலிக்கும் பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ladies oil massage, ladies oil massage with facial. Facial ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம். அதாவது ஃபேஸ் எக்ஸசைஸ் மசாஜ் சொல்கிறது. இந்த மாதிரி ஃபேஷியல் மாதிரி பண்ணிக்கலாம். ஃபேஸில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஆயிலு, க்ரீமு, ஜாஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கண்ணு போது கண்ணு காதுக்கு போகிற நரம்புகள்லாம் தூண்டப்பட்டு நல்லா பிளட் சர்க்குலேஷனில் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம். தலைவலிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ladies oil massage with facial வந்து டூ இன் ஒன் ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ரெண்டு தான் முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சொல்லிட்டோம். இது ரெண்டும் முக்கியமானது. இது சுகர் பேஷண்ட், லோ பிபி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு உள்ளங்கையில் உள்ளங்காலில் ரெண்டுமே மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். அதான் பார்த்து உள்ளங்காலில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி உள்ளங்காலில் இந்த அட்டாச்மெண்ட் ஃபுல்லாக மாட்டிட்டு இப்படி உள்ளங்காலில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குதிங்கால் எரிச்சல், குதிங்கால் வலி, நீர்வாரம் பிடிக்கிறது, கால் மறுத்து போகிற இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நீங்கிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன் நாங்கள் உள்ளங்கை உள்ள மென்ஷன் பண்ணோம்னா உடம்புல வரக்கூடிய எல்லா நரம்புகளும் ரெண்டு உள்ளங்கையில் தொடங்கி ரெண்டு உள்ளங்கால் தான் முடியும். ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் ஜாக்கிங் போனால் என்ன எஃபெக்ட் கிடைக்கும், அந்த எஃபெக்ட் கிடைக்கும். மெயினாக எல்லா நரம்புகளும் தூண்டும் போது ஆட்டோமேட்டிக் பிளட் சர்க்குலேஷனில் ஃபார்ம் ஆகும். எல்லா ஆர்கான்ஸ் பிளட் சர்க்குலேஷனில் ஃபார்ம் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஏஜ் பீப்புளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே முக்கியமானது. இந்த அட்டாச்மெண்ட்டை டெய்லியும் கொடுக்கலாம். டெய்லி கா மார்னிங் ஒரு டென் மினிட்ஸு, ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி இது கொடுத்துட்டு படுத்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நல்லாவே உங்களுக்கு இந்த அட்டாச்மெண்ட்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட்ஸு ரெண்டு உள்ளங்கைக்கு கொடுக்குறது. உள்ளங்கைக்கு ரொம்ப சாஃப்டாக உள்ளங்கை நரம்புல தூண்டும் போது மூளைக்கு போகிற நரம்பு, கிட்னி போகிற நரம்பு, நுரையீரலுக்கு போகிற நரம்பு, எல்லா நரம்புகளுமே அந்த அந்த அந்தந்த ஆர்கான்ஸ்க்கு போகக்கூடிய நரம்புகள் எல்லாம் இங்கேருந்து தொடங்குறதுனால இந்த நரம்புகள் அப்படி தூண்டும் போது ஆட்டோமேட்டிக் அந்த பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகும். அந்த நர்வ்ஸ் எல்லாமே நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃபார்ம் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃபார்ம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் இம்யூனிட்டி பவர் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக எப்பயுமே ஃபீல் பண்ணுவாங்க. இந்த குழந்தைங்களுக்குலாம் அந்த ஃபிங்கர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற ரைட்டிங் ஒர்க் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க.
அதாவது மூளை ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்டாச்மெண்ட்ஸ். இந்த மாதிரி மொத்தம் எயிட் அட்டாச்மெண்ட் இருக்குது. எட்டு அட்டாச்மெண்ட்டு. இது மினி மசாஜர்னு சொல்லுவாங்க, அதாவது ஹேண்ட் மசாஜர்னு சொல்கிறது. இந்த எயிட் அட்டாச்மெண்ட்டோட இது ஃபுல்லாக வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேலாக பண்ணுறது மூ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் ஆஃபர்னால உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டு தொள்ளாயிரத்துக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் ஆஃபர் இதில் இருக்குது. சீனியர் சிட்டிசன் ஆஃபர்னால் அதில் ஹண்ட்ரட் ருபீஸ் குறையும். ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஃபைனலாக கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு வந்து any other problem piece to piece replacement, அதாவது ஏதாவது ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா புது பீஸே மாற்றி கொடுத்துருவோம் ஒரு வருஷத்துக்கு. மிச்சம் நாலு வருஷத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரண்டி வாரண்டி மொத்தம் ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெறும் தேர்ட்டி வாட்ஸ் தான். யூபிஎஸ்சி இன்வெர்டர் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பீடோட கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன் ரெகுலேட்டர் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆக்சரிஸோட இந்த Hand massanger இருக்குது, நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க இந்த நம்பரு, அதாவது double nine four two three double eight two seven nine அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி eight four two eight two eight four nine five zero இந்த ரெண்டு நம்பருக்கு புக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரீ டோர் டெலிவரி, அதாவது ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் வச்சா ஃப்ரீ உங்களுக்கு எல்லாமே வந்து கம்பெனி கம்பெனி செலவு. நீங்கள் நாங்கள் டூ நாங்களே பே பே பண்ணி அனுப்பிடுவோம் உங்களுக்கு. ஸோ தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நாங்கள் பே பண்ணி அனுப்பி விட்ருவோம்.